சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடம் வெளிவந்துள்ள மிக முக்கியமான ஒரு செய்தி குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடலூர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒத்தி வைப்பு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. திருவருட்செல்வர் வள்ளலார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவெளியை ஆய்வு மையம் என்ற பெயரில் திமுக அரசு வலுக்கட்டாயமாக கையகப்படுத்துவதை கண்டித்தும் கட்டுமான பணிகளை நிரந்தரமாக நிறுத்தக் கோரியும் தெய்வ தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்றைய தினம் 4/5/2024 சனிக்கிழமையன்று மாலை 3 மணி அளவில் வடலூரில் நடைபெற இருந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதியை மறுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும் தெய்வ தமிழ் பேரவை தலைவர்களையும் வீட்டிலேயே தடுப்பு காவலில் வைத்து கொடும் அடக்குமுறையை உள்ளடக்கியுள்ளதை அடுத்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இன்றைய ஆர்ப்பாட்டமானது ஒத்திவைக்கப்படுகிறது எனவும், நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி உரிய அனுமதியை பெற்று மாற்று தேதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தலைமையில இருந்து நமக்கு இந்த செய்தி கிடச்சிருக்கு. இது மிகவும் வருந்தக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு போராட்டத்திற்கு கூட இவ்வளவு பயப்படுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கிறத நினச்சி நம்ம பெருமைப்படுறதா, இல்லை ஒரு போராட்டத்திற்கு கூட அனுமதி தராமல் நாங்கள் தான் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இந்தியாவுக்கே கற்றுக் கொடுக்குறோன்னு சொல்கிற அந்த கேவலவாதிகளை துகிலுரிப்பதாக இருக்குதா அப்படிங்கிறதே நமக்கு புரியலை. தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை கைவிடாமல் நம்ம முன்னெடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே போராட்டத்திற்கு தடை என சொல்லியும் தடையை மீறி தான் சீமான் போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு நினச்சாரு. ஆனால் அதையும் கடந்து வீட்டு காவலிலே வைப்பது அப்படிங்கிற அளவுக்கு அடக்குமுறையை இந்த அரசு முன்னெடுத்திருக்கு அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு மோசமான சம்பவம் என மக்கள் புரிந்து கொள்ளட்டும். இந்த நிகழ்வுகளை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.